இன்றைக்கி உங்களுக்கு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் ஒரு அருமையான இடம் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல தான் நிற்கிறேன். இந்த இடத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், பஞ்சாயத்து வாட்டர் பைப்பு வந்தாச்சு. ஏன்னா த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குது. சுற்றி ஃபுல்லாக பாருங்கள் வீடுகள் இருக்குது. தார் ரோட்டு மேலே இடம், சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், லொக்கேஷன் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. புதுசாக வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது. நல்ல லொக்கேஷன். ஏன்னா வீடுகள்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. இந்த ஏரியாவில் தான் நான் சொல்லக்கூடிய இடம் வந்துடுது. கணபதி நகர். கணபதி நகர் எட்டாவது தெருவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் குருநகர் இருக்குது. அதிலிருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கம். இங்கேருந்து ஆரம்பித்த இடத்த வந்து இந்த பக்கம் வரைக்கும் வந்துருது. ஃப்ரண்டேஜ் வந்து இருபத்தி அஞ்சு அடி. நீளம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் இது வரைக்கும் வந்துடுது. அறுபது அடி, இருபத்தி அஞ்சுக்கு அறுபது அப்படின்ற அளவில் வந்துடுது. இதுக்குள்ள பக்கத்தில் விசாரிச்சுக்கிடுங்க. நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் வந்துடுறதுனால இடம் வந்து பக்கத்தில் கூடிய எல்லா இடங்களுமே எட்டு லட்சம் பத்து லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்தினுடைய உரிமையாளர் உங்களுக்கு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு புள்ளி நாற்பத்தி நாலு இடத்தோட மொத்த அளவு. இருபத்தி அஞ்சுக்கு அறுபது அப்படின்ற அளவு இருக்குது. இருபதுக்கு அஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால நடுவில் ஒரு இருபதுக்கு இருபது ஹால் போட்டு அழகாக மாடி வீடாக டியூப்ளக்ஸ் டைப் போட்டு இந்த மாதிரி மாடி வீடாக அருமையாக கட்ட முடியும். நல்ல வீடாக கட்டலாம். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.